சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் உக்ரைன் மீது 120 ஏவுகணைகள் 90 ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல், 2 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரானது இன்று 990வது நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வருகின்றன. ஆனால் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைக்கு முன்வராததால் போர் தொடர்ந்துமே நீடித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் மீது 120 ஏவுகணைகள் 90 ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உக்ரைனினுடைய பல்வேறு மாகாணங்களில் இருக்கின்ற மின் உற்பத்தி உள்கட்டமைப்புகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலின் போது பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்கள் பெரும்பாலானவற்றை உக்ரைன் பாதுகாப்பு படை சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சில ஏவுகணைகள், ட்ரோன்கள் இலக்குகளை தாக்கி அழித்திருக்கின்றன. இந்த தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பெரும்பாலான மின் உற்பத்தி உள்கட்டமைப்புகள் சேதமடைந்திருக்கின்றன என உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். அணு ஆயுதங்கள் மீது மனித கட்டுப்பாட்டை பராமரிக்க வேண்டும், பைடன் மற்றும் ஜி ஜின்பிங் கலந்துரையாடல் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. வெளியேற இருக்கின்ற அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஆகியோர் சனிக்கிழமை AI அமைப்புகளினுடைய அபாயங்களை நிவர்த்தி செய்ய வலியுறுத்தி இருப்பதோடு அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது பற்றிய முடிவு மனிதர்களால் எடுக்கப்படும், செயற்கை நுண்ணறிவுகளால் அல்ல என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ராணுவத்தில் AI தொழில்நுட்பத்தை பொறுப்பான முறையில் கவனமாக மேம்படுத்த வேண்டியதனுடைய அவசியத்தையும் இரு தலைவர்களும் வலியுறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பெருவில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பைடன் மற்றும் ஜி ஜின்பிங் இருவருமே சந்தித்து இருதரப்பு பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள், ஒத்துழைப்பு மற்றும் வேறுபாடு உள்ளிட்ட பல்வேறு விவாதங்களை நடத்தியிருக்கிறார்கள் என்று வெள்ளை மாளிகை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது இரண்டு ஜனாதிபதிகளுக்கு இடையிலான மூன்றாவது சந்திப்பாகும் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. மேலும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான முடிவின் மீது மனித கட்டுப்பாட்டை பேண வேண்டியதனுடைய அவசியத்தை இரு தலைவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இரு தலைவர்களும் சாத்தியமான அபாயங்களை கவனமாக பரிசீலிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மற்றும் ராணுவத்துறையில் விவேகமான மற்றும் பொறுப்பான முறையில் AI தொழில்நுட்பத்தை உருவாக்க வேண்டும் என்று வெள்ளை மாளிகையினுடைய அறிக்கையில் அவர்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைடனுடனான அணு ஆயுதங்கள் தொடர்பான ஜி ஜின்பிங்கினுடைய விவாதங்கள் குறித்து சீனா எந்தவிதமான அதிகாரப்பூர்வ கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவும் சீனாவும் இந்த மாதம் தங்கள் அதிகாரப்பூர்வ அளவிலான அணு ஆயுத பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கின. இருப்பினும் சீனா பதிலளிக்கவில்லை என்று அமெரிக்கா குற்றம் சாட்டியதால் பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பித்தன.
சீனாவில் தற்போது 500 அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் அடுத்த 5 ஆண்டுகளில் 1000த்திற்கும் அதிகமான அணு ஆயுதங்களை வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. இதேவேளை வரவிருக்கின்ற ட்ரம்ப் நிர்வாகத்துடன் ஒத்துழைப்பதற்கு சீனா தயாராக இருக்கிறது என்று ஜி ஜின்பிங் பைடனிடம் தெரிவித்திருக்கிறார். தொடர்புகளை பேணுவதற்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் வேறுபாடுகளை நிர்வகிப்பதற்கும் சீனா அமெரிக்கா உறவுகளின் நிலையான மாற்றத்திற்காக இரு நாட்டு மக்களின் நலனுக்காக பாடுபடுவதற்கும் ஒரு புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கு சீனா தயாராக இருக்கிறது என்று ஜி ஜின்பிங் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரித்தானியா கைவிட்ட திட்டத்தை செயல்படுத்த தயாராகும் ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றது. பிரித்தானியாவில் ரிஷி சுனக் அரசாங்கம் உருவாக்கிய திட்டம் ஒன்றை தற்போது அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகி இருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் செயல்படுத்த இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரித்தானியாவின் தற்போதைய ஹெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கத்தால் கைவிடப்பட்ட அந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரும் சாத்தியங்கள் தொடர்பில் டொனால்டு ட்ரம்ப் அணி தீவிரமாக ஆய்வு செய்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது சட்டவிரோத புலம்பெயர் மக்களை ஆப்பிரிக்க நாடான ருவாண்டாவுக்கு நாடு கடத்தும் திட்டம் குறித்தே ட்ரம்ப் அணி தற்போது ஆய்வு மேற்கொண்டிருக்கிறது. நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை கட்டாயம் வெளியேற்றுவேன் என்று ட்ரம்ப் பரப்புரை செய்து வந்தார். ஆனால் சுமார் 20 மில்லியன் புலம்பெயர் மக்களை அவர் எவ்வாறு வெளியேற்றுவார் என்ற கேள்வி பல தரப்பிலிருந்தும் எழுந்திருக்கின்ற நிலையில் முன்னர் ரிஷி சுனக் அரசாங்கம் முன்னெடுத்த ருவாண்டா திட்டத்தை ட்ரம்ப் அணி பரிசீலிப்பதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் அணியினரும் அதை உறுதி செய்திருக்கிறார்கள். சட்டவிரோத குடியேற்றத்தை முறியடிக்கும் வாக்குறுதியின் மீது ட்ரம்ப் பரப்புரை மேற்கொண்டார். தற்போது அவர் அதை கடைபிடிக்க உறுதியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ருவாண்டா மட்டுமின்றி இன்னும் சில நாடுகளில் சட்டவிரோத புலம்பெயர் மக்களை நாடு கடத்தும் திட்டத்தையும் ட்ரம்ப் செயல்படுத்த இருக்கிறார். ஆனால் ரிஷி சுனக் அரசாங்கம் எதிர்கொண்ட சட்ட சிக்கல்களை ட்ரம்ப் அரசாங்கமும் இந்த விவகாரத்தில் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லியே கூறப்படுகிறது. ஜனவரி மாதம் ட்ரம்ப் பொறுப்புக்கு வந்ததும் பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடுவார் எனவும் அவற்றில் மிகவும் முதன்மையானது எல்லையை மூடுவதாகும் என்றும் தகவல் கசிந்திருக்கிறது. எனினும் ஜனவரி மாதத்திலேயே அவர் தெற்கு எல்லையை தற்காலிகமாக மூடுவார் அப்படின்னு சொல்லியும் இது குவிந்து கிடக்கின்ற புகலிட கோரிக்கை மனுக்களை விசாரிப்பதற்கு அதிகாரிகளுக்கு வாய்ப்பளிக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஜோ பைடன் நிர்வாகம் 10 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைய அனுமதித்ததாக ட்ரம்ப் கூறுகிறார். இதனால் சட்டவிரோத புலம்பெயர் மக்களினுடைய எண்ணிக்கை தற்போது 20 மில்லியனை எட்டியிருக்கிறது என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியா மீது உளவியல் தாக்குதல் நடத்தும் வடகொரியா என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே காலாகாலமாகவே மோதல் போக்கு நிலவி வருகிறது. இதற்கிடையே தென்கொரியாவை குறிவைத்து வடகொரியா மிக வினோதமான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. ராணுவம், ஏவுகணை உள்ளிட்டவை எதுவும் இல்லாமல் வடகொரியா நடத்தும் இந்த உளவியல் தாக்குதலில் தென்கொரிய எல்லையோர கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
தென்கொரியா எல்லையில் அமானுஷ்யமான வினோதமான ஒலிகளை இப்போது வடகொரியா ஒலிபரப்பி வருகிறது. இது தென்கொரிய கிராம மக்களினுடைய அன்றாட வாழ்க்கையை சீர்குலைக்கும் வகையில் இருப்பதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. எல்லையில் இருக்கின்ற டாங்சன் என்ற கிராமத்தை குறிவைத்துத்தான் வடகொரியா இதை செய்து வருகிறது. அங்கு கார் விபத்துகள் ஏற்படுவது போன்ற சத்தம், பேய் அலறுவது என்று தொடர்ச்சியாக வினோதமான சத்தங்களை ஸ்பீக்கரில் வடகொரியா ஒலிபரப்பி வருகிறது. இது அங்கிருக்கின்ற கிராம மக்களை கடுமையாக பாதிக்கிறது. இடைவிடாமல் இந்த சத்தத்தை எழுப்புகிறார்கள். இது எங்களை பைத்தியமாக்குகிறது. இந்த சத்தம் வந்து கொண்டே இருப்பதால் இரவில் தூங்க முடிவதில்லை. குண்டு வீசவில்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட அந்த பாதிப்பு தான் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கிருக்கின்ற மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஜூலை மாதம் முதலே வடகொரியா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. 24 மணி நேரமும் தொடர்ந்து இதுபோன்ற சத்தத்தை ஒலிபரப்பி வருகிறது. உலோகங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுவது, ஓநாய்கள் ஊளையிடுவது, பீரங்கி தாக்குதல் என்று உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகின்ற சத்தங்களை வடகொரியா தொடர்ந்துமே ஒலிபரப்பி வருகிறது. இது கிராமவாசிகளுக்கு உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதோடு தூக்கமின்மை, தலைவலி மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாக அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். இறுதியாக எலான் மஸ்கை கடும் வார்த்தைகளால் திட்டிய பிரேசில் அதிபரின் மனைவி எலான் மஸ்க் பதிலடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனிரோ நகரில் நாளையும் நாளை மறுதினமும் G20 உச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இதில் 20 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். இந்த சூழலில் பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனிரோ நகரில் உலக நாடுகளினுடைய தலைவர்கள், உயரதிகாரிகள், ஊடகத்துறையினர் பங்கேற்ற G20 உச்சி மாநாட்டுக்கான குழு விவாதம் நேற்று நடந்தது. இதில் கூட்டத்தினரின் முன் பேசிய பிரேசில் அதிபரின் மனைவி ஜன்ஜா டி சில்வா எக்ஸ் சமூக வலைதள உரிமையாளரான எலான் மஸ்கை ஆபாச வார்த்தைகளால் கடுமையாக திட்டியிருக்கிறார். அப்போது கூடியிருந்தவர்களில் சிலர் அதனை வரவேற்று கைதட்டி உற்சாகப்படுத்தியிருக்கிறார்கள். இது பற்றிய வீடியோ ஒன்றும் வைரலாகி இருக்கிறது. பிரேசிலில் எக்ஸ் சமூக வலைதளம் வழியே போலியான செய்திகள் மற்றும் வெறுப்புணர்வை தூண்டும் செய்திகள் பரப்பப்படுகின்றன என குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த கணக்குகளை முடக்கும்படி கோர்ட்டு உத்தரவு பிறப்பித்தது. இதேபோன்று பிரேசில் நாட்டுக்கென தனியாக ஒரு பிரதிநிதியை நியமிக்கும்படியும் அந்நிறுவனத்திடம் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதை எலான் மஸ்க் கவனத்தில் கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. அவர் அலட்சியம் செய்ததன் தொடர்ச்சியாக பிரேசிலில் நடப்பு ஆண்டில் ஒரு மாதத்திற்கு எக்ஸ் சமூக வலைதளம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. இதனால் பிரேசில் அரசுக்கும் மஸ்கிற்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டது. இந்த சூழலில் மஸ்கை ஜன்ஜா டி சில்வா கடுமையாக சாடியிருக்கிறார். இதற்கு மஸ்க் பதிலடி கொடுத்திருக்கிறார். நீங்கள் அடுத்த தேர்தலில் தோல்வி பெறுவீர்கள் என அவர் பதிலளித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற பின்னணியில் இருந்து எலான் மஸ்க் உதவினார் என்ற செய்திகள் பரவலாக பரவி வந்தது. இந்த நிலையில் பிரேசில் நாட்டின் தேர்தலிலும் அவர் ஆதிக்கம் செலுத்தக்கூடும் எனும் அளவுக்கு அவருடைய எக்ஸ் தள பதிவு அமைந்திருக்கிறது என அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.